நெருப்பு ராசி, தர்ம திரிகோண ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால இவர் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர், ஒரு பெருந்தன்மையாளர், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை என்ற நிலையில் இருக்கக்கூடியவர், எல்லோரும் மதிக்கத்தக்க வணங்கத்தக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி, தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர், ஜோதிடர், சமுதாயத்தில் மதிக்கத்தக்க பணிகளில் அரசு பணிகள் எல்லாம் இருப்பாங்க. இந்த தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதங்கள் அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சிறப்பான வருடம்னே சொல்லலாம். வருடத்தில் ஆரம்பத்திலே உங்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து சிறப்பான ஒரு அமைப்பை கொடுத்துட்ருக்காரு. இவங்களுடைய தனுசு ராசியோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே சமயம் இவங்க நீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அவங்களுடைய பதவி உயர்வு கிடைக்கும். அவங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல அங்கீகாரமும் நல்ல முன்னேற்றமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஆவாங்க. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வேலை மாற்றத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதிக சம்பளத்தோட கூடிய வேலைகள் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வண்டி வாகனம் ஏதோ வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுமா இவங்களுக்கு பல நன்மைகள்லாம் உதவிகள் கிடைக்கும். சண்டை இருந்தால் கூட இப்போ சமாதானமாகி எல்லாம் சந்தோஷமாயிருவாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மூல நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வெத்தலை மாலை சாத்தி ஒரு அபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா சுபகாரியங்களும் நல்ல விஷயங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரர் எல்லாத்துக்கும் கொடுக்கக்கூடியவர்கள், மற்றவங்ககிட்ட இருந்து அவ்வளோ சீக்கிரம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய கௌரவமான ஒரு நிலை எல்லா இடத்திலும் நிலை நிறுத்துவார்கள். தனுசு அப்படிங்கிறது கோவில் ராசி. இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கோவில் வழிபாடு, ஆன்மீகம், சித்தர்கள் வழிபாடுன்னு மருத்துவம் இதில் எல்லாத்துலேயும் ஆர்வம் உடையவங்க. அந்த தனுசு ராசிக்காரர்கள் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு, செல்வம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அம்மாவுக்கு சின்ன சின்ன தொந்தரவு வரலாம். அம்மாவை நல்லா பாதுகாத்துக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு ஆலோசனை அப்படிங்கிறது தாயார் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் பூரா மூல நட்சத்திரக்காரம் ஆஞ்சநேயர் வழிபாடு, பூராட நட்சத்திரக்காரர்கள் சிவன் வழிபாடு, உத்தர நட்சத்திர உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா விநாயகர் வழிபாடு இவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம் விநாயகர் வழிபாடு அவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.